அன்றொரு காலத்துல ஒரு ஊர்ல வீரையான்னு சோம்பேறி ஒருத்தர் இருந்தாரு. அவரோட மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வீரையாவ கவனிச்சிட்டு வந்தாங்க. எந்த வேலையிலயும் கொஞ்சம் கூட உதவி பண்ண மாட்டாரு வீரையா. என்னம்மா பண்ற வீரம்மா? வேலைலாம் முடிஞ்சதா? முடிஞ்சது அத்த. உங்க வீட்ல எல்லா வேலையும் முடிஞ்சதா? மாமா வேலைக்கு கிளம்பிட்டாரா? ஆ, கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு. ஆமா, உன் புருஷன் என்ன எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்காரு? வேலை வெட்டி எதுவும் இல்லையா என்ன? பகலு ராத்திரின்னு நேரம் பார்க்காம தூங்கிக்கிட்டே இருக்காரு. இப்படி வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க அத்த. என் புருஷன் என்ன பண்றாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அவரு பகல்ல தூங்கிட்டு இருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவரு ராத்திரியில தான் வேலை செய்யறாரு. ராத்திரி நேரத்துல என்னம்மா வேலை செய்யறாரு? அத்த, நீங்க யாருக்கும் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். என்னது இது? என்ன விஷயம் அது? என் புருஷன் மகாராஜா கிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்காரு. ராத்திரியில யாராச்சும் நம்ம ராஜ்யத்துக்குள்ள ரகசியமா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள புடிச்சி மகாராஜா கிட்ட ஒப்படைக்கிறது தான் என் புருஷனோட வேலை. அப்படியா? இந்த விஷயம் இது வரைக்கும் எனக்கு தெரியாதே. ஐயோ, அப்படின்னா மகாராஜா கிட்ட வேலை செய்யறாரா? ஆனா நேர்ல பார்த்தா சோம்பேறி மாதிரி தெரியறாரு. இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போன வீரம்மா, ஏய்யா கொஞ்சம் சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரலாம்ல? எனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கே சரியா இருக்கு. உங்களை எல்லாரும் சோம்பேறின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட என்னால பொய் சொல்லாம இருக்க முடியல.
இப்பதானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் தூங்க விடு. எழுந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் விடு.
உங்களுக்கு சாப்பிட்டா தூக்கம் வரும், தூங்கி எழுந்தா பசிக்கும். இந்த ரெண்டு வேலை தவிர உங்களுக்கு வேற என்ன வேலை தெரியும் சொல்லுங்க? சந்தை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தான் வைப்பாங்க. ஏதாவது வீட்டுக்கு பொருள் தேவையா இருந்தா இன்னைக்கு மட்டும் தான் வாங்க முடியும்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, எனக்கு இப்போ ரொம்ப தூக்கம் வருது. நீ போறதா இருந்தா போ, இல்லனா விடு.
உங்களை கட்டிக்கிட்டதுக்கு நான் செஞ்சுதான் ஆகணும். அடுப்புல சோறு வச்சிருக்க, அது முடிஞ்சதுன்னா இறக்கி வச்சிடுங்க, இல்லன்னா தீஞ்சு போயிடும். சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா?
சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கறேன்
அப்படின்னு சொல்லிட்டு வீரம்மா பொருள் வாங்கறதுக்காக சந்தைக்கு போனதுக்கு அப்புறம் வீரையா கொரட்டை விட்டு தூங்கிடுறாரு. கொஞ்ச நேரத்துல வீரம்மா வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஐயோ ஐயோ, சோறெல்லாம் அடிபிடிச்சு போச்சே. சோறு வெந்ததுக்கு அப்புறம் உங்களை அடுப்புல இருந்து இறக்கி வைக்க சொன்னல, வேலை வெட்டி எதுவும் கிடையாது. இவ்ளோ சின்ன வேலை கூட செய்யலனா எப்படி?
எனக்கு வேலை வெட்டி இல்லையா? நீ போனதுக்கு அப்புறம் 100 உயிரினங்களை கொன்னு இருக்கேன். உனக்கு எப்படி தெரியும்? 100 உயிரினங்களையும் ஒத்த கையாலேயே கொன்னேன்.
என்னது, நீங்க கொன்ன இந்த கொசுக்களை கணக்கு போட்டு வேற சொல்றீங்களா? சத்தம் போட்டு சொல்லாதீங்க, யாராவது கேட்டாங்கன்னா இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானமும் போகும். நீங்க என்ன வேலை செய்யறீங்கன்னு எல்லாரும் கேக்கும்போது உண்மையை சொல்ல முடியாம செத்துட்டு இருக்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த பேச்சையெல்லாம் வெளியில இருந்து பக்கத்து வீட்டுக்காரம்மா கேக்குறாங்க. ஆ, என்னது 100 பேரை ஒத்த கையால கொன்னுட்டானா? அடேங்கப்பா, இந்த வீரையா சாதாரண ஆள் இல்ல, பேருக்கேத்த மாதிரி ரொம்ப பலசாலி போல இருக்கே. இப்படிதான் ராத்திரி நேரத்துல போய் எதிரிகளெல்லாம் கொன்னுட்டு வராரு போல இருக்கு. அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா தப்பா புரிஞ்சுக்கிட்டு 100 கொசுக்களுக்கு பதிலா 100 பேரை கொன்னதா ஊர் முழுக்க சொல்லிடுறாங்க. வீரையா 100 பேரை கொன்ன விஷயம் அந்த காதுல இந்த காதுல விழுந்து மகாராஜா காதுல போய் விழுகுது.
ஆஹா, ஒத்த கையில 100 பேரை கொல்றது சாதாரண விஷயம் இல்ல. மிகப்பெரிய வீரனா இருந்தாதான் அது முடியும். அவன் யாருன்னு எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. உடனே அந்த வீரனை வர வைங்க.
காவல்காரர்கள் அந்த வீரையா வீட்டுக்கு வராங்க.
என்னங்க வீரையானா நீங்க தானே?
ஆமாங்க, நான் தான் வீரையா. நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, உங்களை மகாராஜா உடனே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு, கிளம்பி வாங்க.
என்னது, என்ன நடந்துச்சு? என்னால ஏதாவது தப்பு நடந்துருச்சா என்ன?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீங்க உடனே கிளம்பி எங்க கூட வாங்க.
சரி, உள்ள என் பொண்டாட்டிட்ட போய் சொல்லிட்டு வரேன். நீங்க இங்கே இருங்க. ஏண்டி, என்ன மகாராஜா வர சொல்லியிருக்காராம், நான் போயிட்டு வந்துடுறேன். அங்க ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்துச்சுன்னா நீ உன் தம்பி வீட்டுக்கு போயிடு. அவன் உன்னை நல்லபடியா பாத்துப்பான், சரியா?
அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இருக்காதுங்க. ஆனா ராஜ தர்பார்ல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பாத்துட்டு வாங்க. அப்புறம் அந்த காவல்காரர்களோட சேர்ந்து வீரையா போகும்போது,
நீங்க ரொம்ப தைரியசாலி தாங்க, ஒத்த கையில 100 பேரை கொன்னீங்களாமே.
இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு போல இருக்கு. நான் எங்க 100 பேரை கொன்னேன்? 100 எறும்பு கூட என்னால கொல்ல முடியாது. முதல்ல விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன, நான் கேட்டதுக்கு நீங்க எந்த பதிலும் சொல்லவே மாட்டேங்கிறீங்க?
அது சரி விடுங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு யாரு சொன்னது?
எங்களுக்கு யாரும் சொல்லல. இந்த ராஜ்யம் முழுக்க உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்குள்ள இவ்வளோ வீரம் இருந்தும் கூட ஒன்னும் தெரியாத மாதிரியே இருக்கீங்களே, பாத்தீங்களா? இதுதாங்க உங்க பெருந்தன்மைய.
என்னது, நான் கொன்னது கொசுக்களா தானே? இவன் என்னடானா 100 மனுஷங்களை கொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கேயோ ஏதோ தவறு நடந்திருக்கு. என்னவா இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கணும்.
அப்படி காவல்காரர்கள் மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட வீரையா வந்த காவல்காரர்களோட சேர்ந்து மகாராஜா கிட்ட போறாங்க.
மகாராஜா, நீங்க கூட்டிட்டு வர சொன்ன வீரர் இவர்தான். இவர் பேரு வீரையா.
ஆஹா, பேர்லயே இருக்கு வீரம். உங்களை பத்தி ராஜ்யத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது கேள்விப்பட்டேன். ஒத்த கையால 100 பேரை கொன்னு இருக்கீங்கன்னா நீங்க சாதாரண ஆள் இல்ல. உங்களை போன்றவங்க என்னோட ராஜ்யத்துல இருக்கிறது எனக்கு பெருமையா இருக்கு. இதுல என் பெருந்தன்மை என்ன இருக்கு மகாராஜா? இதோ பாத்தீங்களா, உயர்ந்தவங்க எப்பவுமே அவங்க பெருந்தன்மைய பத்தி சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம ராஜ்யத்துக்கு உங்களோட உதவி தேவை. அந்த மாதிரி உதவி தேவைப்படும் போது நான் உங்களை அழைப்பேன். நீங்க கண்டிப்பா வரணும். இதுல என்ன இருக்கு மகாராஜா? நீங்க எப்ப சொல்லி அமிச்சாலும் நான் உடனே வந்துடுறேன். அப்படின்னா நீங்க மறுக்காம எங்களோட இந்த சின்ன பரிசை ஏத்துக்கணும்.
அப்படி பரிசுகளை பெற்றுக்கொண்ட வீரையா வீட்டுக்கு வந்து சேர்றாரு. என்னங்க இது, நீங்க எப்ப 100 பேரை கொன்னீங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்க வீட்டை விட்டு கூட வெளியே போனதில்லையே.
அதுதான் எனக்கும் ஒன்னும் புரியல, இந்த வதந்தி எப்படி வெளியே போச்சுன்னு. என்னவா இருந்தா என்ன, மகாராஜா நல்ல பரிசு கொடுத்து அனுப்புனாரு. இத வச்சு நாம சந்தோஷமா வாழலாம்.
அப்படியே சில நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம்
நம்ம ராஜ்யத்துல கொள்ளக்காரங்க ரொம்ப அதிகமாயிட்டாங்க மகாராஜா. நம்ம காவல்காரர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுனே எங்களுக்கு புரியல. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? 100 பேரை ஒத்த கையால கொன்ன அந்த வீரையா இருக்காருல்ல, அவரை உடனே வர சொல்லுங்க.
அப்படி காவல்காரர்கள் மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட வீரையா,
சரி, எனக்காக ஒரு குதிரையை விட்டுட்டு நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
அப்படி காவல்காரர்கள் ஒரு குதிரைய விட்டுட்டு அங்கிருந்து போனதுக்கப்புறம்
இப்ப வேற வழியே இல்ல. உடனே நான் இங்க இருந்து தப்பிச்சு வேற ஊருக்கு போயிடணும். இந்த குதிரை மேல ஏறி இப்பவே ஓடி போயிடுறேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஓடி போகலான்னு நினைச்ச வீரையா குதிரை ஏறி முன்னுக்கு போறாரு. அந்த குதிரைக்கு வீரையா போட்டிருந்த செருப்புல இருந்த ஒரு ஆணை குத்துது. அந்த குதிரை அளவுக்கு மீறின வேகத்தோட பழக்க தோஷத்தால ராஜகோட்டைக்கு ஓடி வருது.
என்னது இது? இந்த குதிரை நேரா ராஜகோட்டைக்கே கூட்டிட்டு வந்துருச்சு. இப்ப மகாராஜா கிட்ட போயே ஆகணும்.
அப்படி எதிர்பாராத விதமா ராஜகோட்டைக்கு வந்து வேற வழி இல்லாம மகாராஜா கிட்ட வராரு வீரையா.
ஆ, வந்துட்டீங்களா மகாவீரனே? நம்ம ராஜ்யத்துல கொள்ளக்காரங்க அதிகமாயிட்டாங்க. அவங்கள இன்னைக்கு சும்மா விட்டா நாளைக்கு நம்ம கஜானாவிலேயே கைய வைப்பாங்க. அவங்கள எப்படியாவது உயிரோடையாவது இல்ல அவங்கள கொன்னாவது புடிச்சிட்டு வாங்க. என்கிட்ட கொண்டு வர வேண்டிய பொறுப்பை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். 100 பேரை ஒத்த கையால கொன்ன உங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. சரிங்க மகாராஜா, நான் உடனே அவங்கள புடிச்சு கொண்டு வரேன்.
அப்ப அந்த மகாராஜா கிட்ட இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்றாரு.
ஏண்டி வீரமா, என் கதை முடிஞ்சது. இனிமேல் நான் ஒரு வீரம் கிடையாதுங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சிரும். அப்புறம் மகாராஜா கையால எனக்கு சாவுதான் கதி. நான் 4 நாள்ல திரும்பி வரலன்னா நீ உன் தம்பி வீட்டுக்கே போயிடு.
அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுங்க, பயப்படாதீங்க.
என்னடி பயப்படாதன்னு சொல்ற? அவனுங்க கொடூரமான கொள்ளக்காரனுங்க, என்ன விட மாட்டானுங்க. கண்டிப்பா என்ன கொன்னுடுவாங்க. ஒருவேளை அவங்க விட்டாலும் மகாராஜா என்ன விட மாட்டாரு. எப்படி பார்த்தாலும் சாவுதான் எனக்கு கதி.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நமக்கு அந்த கடவுள் துணையா இருப்பாரு. நீங்க போயிட்டு வாங்க.
எனக்கு என்னமோ சாவுதான் கதிங்கிற மாதிரியே தோணுது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு 4 இனிப்பு பலகாரங்களை செஞ்சு கொடு. அதை எடுத்துட்டு நான் கிளம்புறேன். பசிக்கும் போது அதை நான் சாப்பிட்டுக்கிறேன். இதை தான் நான் என் கடைசி ஆசைன்னு நினைச்சுக்கிறேன். அந்த பலகாரங்களை கொஞ்சம் நெய் போட்டு நல்லா செய்யு.
அப்படி தான் மனைவி கையில தனக்கு பிடிச்ச இனிப்பு பலகாரங்களை செஞ்சு வாங்கிட்டு போறாரு. போற வழியில ராத்திரி நேரத்துல ஓய்வு எடுத்துக்கலான்னு ஒரு மரத்தடியில உக்காராரு.
வேற வழியே இல்ல. நான் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்ல. ராஜ்யத்துல என்ன எல்லாரும் மகாவீரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு கையாலாகாத சோம்பேறின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மகாராஜாவே என்ன கொன்னுருவாரு. இதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியல. உடனே இந்த பலகாரங்கள்ல விஷத்தை தடவி அதை சாப்பிட்டு நான் இங்கேயே செத்து போயிடுறேன்
அப்படின்னு சொல்லி அந்த பலகாரங்கள்ல விஷத்தை கலக்குறாரு.
அப்பாடா, பயணம் செஞ்சு செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டேன். ரொம்ப தூக்கம் வருது. கடைசி தடவையா நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நல்லா பசி எடுக்கும்ல, அப்போ இந்த பலகாரங்களை சாப்பிட்டுட்டு செத்து போயிடுறேன்
அப்படின்னு சொல்லி அந்த மரத்துக்கு கீழேயே நல்லா தூங்கிடுறாரு. அந்த நேரம் பார்த்து ஊர்ல கொள்ளையடிச்சு கொள்ளைக்காரங்க அந்த பக்கமா வராங்க.
ஆஹா, இங்க பக்கத்துல ஏதோ பலகாரங்கள் இருக்கிற மாதிரி வாசனை வருது. இங்க யாரோ தூங்குற மாதிரி இருக்க. அவன் எழுந்திருக்கிறதுக்குள்ள அந்த பலகாரங்க எல்லாத்தையும் நம்ம சாப்பிடலாம் வாங்க
அப்படின்னு சொல்லி அந்த பலகாரங்க எல்லாத்தையும் அந்த கொள்ளைக்காரங்க சாப்பிட்றாங்க. அதுல விஷம் கலந்திருக்கிறதுனால அவங்க எல்லாம் இறந்து போயிடுறாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் தூங்கி எழுந்திருச்ச வீரையா அவங்கள பார்த்து,
இவங்க என்ன இப்படி விழுந்து கிடக்குறானுங்க? பார்த்தா மகாராஜா சொன்ன கொள்ளக்காரங்க இவனுங்க தான் நினைக்கிறேன். இங்க என்னோட பலகாரம் இருக்கணுமே, எங்க? ஒருவேளை எல்லாத்தையும் இவனுங்க சாப்பிட்டுட்டானுங்களா என்ன? இவனுங்க தான் கண்டிப்பா சாப்பிட்டிருக்கணும். அதுல விஷம் கலந்திருந்ததுனால இவனுங்கெல்லாம் செத்து போயிட்டானுங்க. ஆஹா, தேடி போன புதையலு கால்ல பட்ட மாதிரி இவனுங்க செத்து என் முன்னாடியே கிடக்குறானுங்க. இவனுங்கள உடனே மகாராஜா கிட்ட கொண்டு போகணும்.
அப்புறம் காவல்காரர்களை வர சொல்லி அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி அனுப்புவாரு. அந்த கொள்ளைக்காரங்களை அந்த வீரையா தான் கொன்னாருன்னு மகாராஜா வீரையாவை வர சொல்லி,
அருமை வீரனே அருமை! இத்தனை நாளா எங்க காவல்காரங்க கண்ணுல படாம சுத்திக்கிட்டு இருந்தவனுங்கள நீ ஒரு ராத்திரியிலேயே கொன்னு இங்க கொண்டு வந்துட்ட. உனக்கு என்ன பரிசு கொடுத்தாலும் அது குறைச்சல் தான். இந்தா எடுத்துக்கோ
அப்படி மகாராஜா கிட்ட பரிச வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வராரு.
பாத்தியா வீரமா, மகாராஜா என்னை எந்த அளவுக்கு பாராட்டினார்னு. நிறைய பரிசுகளை கொடுத்து என்ன பாராட்டினாரு. இந்த ராஜ்யத்துல என்ன போன்ற வீரன் இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது.
எல்லார்கிட்டயும் பெருமை பீத்திக்கிட்ட மாதிரி என்கிட்ட பெருமையை காட்டாதீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
சத்தம் போடாதடி, யார் காதுலயாவது கேட்டுச்சுன்னா என் உயிரே போன மாதிரிதான். எங்க உண்மை வெளியே தெரிஞ்சிருமோன்னு பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன். நீ செஞ்சு கொடுத்த பலகாரங்கள்ல விஷம் கலந்து சாப்பிட்டு செத்துடலான்னு நினைச்சேன். ஆனா அந்த நேரத்துல தூக்கம் வந்து படுத்து தூங்கிட்டேன். எந்திரிச்சு வந்து பார்த்தா அந்த கொள்ளைக்காரங்க அந்த பலகாரத்தை சாப்பிட்டு செத்து கிடந்தானுங்க. அதுக்கு நான் என்ன பண்றது சொல்லு?
சரி, இனிமேலாச்சும் அங்க வந்த பணத்துல ஒரு நல்ல வயலை வாங்கி விவசாயம் பண்ணுங்க.
அதெல்லாம் என்னால முடியாது.
அப்படியே கொஞ்ச நாள் கடந்ததுக்கு அப்புறம்,
மகாராஜா, எதிரி ராஜாவான சந்திரசேகரன் நம்ம ராஜ்யத்தோட எல்லையில காத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரத்துலனாலும் நம்ம ராஜ்யத்துக்குள்ள வந்து போரிடலாம். நம்ம படைய விட அவங்க படை ரொம்ப பலமானது. இப்ப நாம என்ன பண்றது மகாராஜா? ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப நாளா சந்திரசேகரன் கண்ணு நம்ம ராஜ்யத்து மேலதான் இருக்கு. என்ன பண்றதுனே எனக்கு புரியல. இனி நாம தோல்வியை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். மகாராஜா, ஒத்த கையில 100 பேரை கொன்ன அந்த மாவீரனை வர வைக்கலாம். அவனால நமக்கு ஏதாவது உதவி கிடைக்குமோன்னு எனக்கு தோணுது. ஒரு தடவை அவனை வர வைக்கட்டுமா? ஆமா, அந்த மகாவீரனாலதான் நம்மளை இந்த கண்டத்துல இருந்து காப்பாத்த முடியும். உடனே அந்த வீரையாவை வர வைங்க.
அப்படி மகாராஜா கிட்ட இருந்து செய்தி வந்த உடனே,
இங்க பாரு வீரம்மா, இனி எனக்கு சாவுதான் கதி. நீ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உன் தம்பிக்கிட்ட போயிடு. இனிமே நான் மறுபடியும் உன்னை சந்திக்கிற வாய்ப்பே இல்ல.
நீங்க பயப்படாதீங்க, நீங்க மறுபடியும் திரும்பி வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு
எப்படி திரும்ப வருவேன்? எனக்கு கம்பு சுத்த கூட தெரியாது. அப்புறம் வாழை புடிச்சு மட்டும் எப்படி சண்டை போடுவேன்? சரி, நான் கிளம்புறேன். நீ ஜாகிரதையாரு
அப்படின்னு சொல்லிட்டு வீரையா மகாராஜா கிட்ட வராரு.
ஒத்த கையால 100 பேரை கொன்ன வீரனை நான் வரவேற்கிறேன். நம்ம எதிரி ராஜாவான சந்திரசேகரனை எதிர்க்கிற சக்தி திறமை உனக்குள்ள இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க நம்ம படைகளோட அங்க போய் நீங்க அவங்கள அங்கிருந்து அடிச்சு துரத்துறதோ இல்ல அவங்கள கைது பண்ணி கூட்டிட்டு வரதையோ செய்யுங்க. சரிங்க மகாராஜா, நான் இப்பவே கிளம்புறேன். ஆனா ஒண்ணு, எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். என்ன வேண்டுகோள் அது? நீங்க என்ன கேட்டாலும் அதை செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். மகாராஜா, 2 கயிறை கொண்டு வந்து என்ன என் குதிரையோட சேர்த்து கட்டி வச்சிருங்க. நான் போர்ல சோர்ந்து போனாலும் குதிரைய விட்டு இறங்காம எதிரிங்களோட போராடி அவங்கள தோக்கடிக்கிறேன். ஆஹா, நீ சொல்றத கேட்டா வெற்றி நமக்குதான்னு எனக்கு தோணுது. உடனே இந்த வீரன் கேட்ட மாதிரியே செய்யுங்க. மகாராஜா, நான் முதல்ல அந்த எதிரி ராஜாவோட போரிடுறேன். நான் போன 1 மணி நேரம் கழிச்சு உங்க படைய அனுப்பி வைங்க. ஆகட்டும், நீங்க போன 1 மணி நேரம் கழிச்சு நாங்க அங்க வரோம்.
அங்கிருந்து கிளம்புன வீரையா அந்த குதிரையோட சேர்த்து தன்னோட கால்களையும் கட்டிட்டு கிளம்பி போறாரு.
நீங்க என் பின்னாடி வர்றதுக்கு இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ளேயும் நான் எந்த காட்டுக்குள்ளையாவது போய் தலைமறைவாயிடுறேன். அப்படி இல்லாம நான் போரிட போனேன்னா என் உயிர் மேல போறது உறுதி
அப்படின்னு புலம்பிக்கிட்டே குதிரை மேல முன்னுக்கு போகும்போது அவர் காலு செருப்புல இருக்கிற ஆணி குதிரைய குத்துது. அப்ப அந்த குதிரை வலி தாங்க முடியாம ரொம்ப வேகமா ஓடுது.
ஐயோ, என்னது இது? இது நேரா என்ன போர்க்களத்துக்கு கொண்டு போகுது. இது நிறைய போர்ல கலந்துகிட்ட அனுபவத்துல இது போர்க்களத்துக்கு கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இதை தடுக்கிறது என்னால முடியாத காரியம். இப்ப என்ன பண்றது சாமி?
அப்படி வேகமா போய்கிட்டு இருக்கிற குதிரை ரெண்டு பனைமரத்துக்கு நடுவுல போகுது. அந்த ரெண்டு பனைமரங்களும் உடனே சாஞ்சி விழுக்கிற நிலைமையில இருக்கு. குதிரைய நிறுத்துற முயற்சியில வீரையா அந்த ரெண்டு பனைமரங்களையும் புடிச்சுக்கிறாரு. அந்த ரெண்டு பனைமரங்களும் வீரையா கைக்கு மாட்டுது. இதையெல்லாம் தூரத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த சந்திரசேகரன்,
பாத்தீங்களா, ரெண்டு பனைமரங்களை வச்சுக்கிட்டு நம்ம பக்கமே வந்துகிட்டு இருக்காரு. பாக்குறதுக்கு ரொம்ப பலசாலியா இருப்பான் போல இருக்கு. மகாராஜா, அவர் அந்த ராஜ்யத்துல மிக புகழ்பெற்ற வீரர். ஒத்த கையில 100 பேரை கொன்ன வீரர். 100 பேரை ஒத்த கையில கொன்னானா? அதுவும் ரெண்டு பனைமரங்களை புடிச்சுக்கிட்டு நம்ம பக்கமே வந்துகிட்டு இருக்கான். இனி நம்ம உயிர் அவன் கையில போறது உறுதி. உடனே நம்ம இங்க இருந்து கிளம்பி போயிடலாம் வாங்க.
வீரையா ஆக்ரோஷமா வரத பார்த்த சந்திரசேகரன் அங்கிருந்து திரும்பி ஓடி போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு குதிரை அங்க வந்து நிக்குது. அதுக்குள்ள மகாராஜா தன்னோட படைகளோட போர்க்களத்துக்கு வந்து சேர்றாரு. அவரு வந்து சேரும்போது அங்க வீரையாவை தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
அருமை வீரையா, அருமை! எதிரி படைங்களை ஒத்த கையால துரத்தி விட்டுட்ட. உன்னோட வீர சாகசங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை உடனே இந்த ராஜ்யத்துக்கு சேனாதிபதி ஆக்குறேன். ரொம்ப நன்றி மகாராஜா.
அந்த காதுல இந்த காதுல விழுந்து அடுத்த ராஜ்யங்களுக்கும் சந்திரசேகரனை திருப்பி அனுப்புன மகாவீரன் வீரையான்னு தெரிஞ்சு அந்த ராஜ்யத்துக்கு பக்கம் கண்ணெடுத்து பாக்கறதுக்கு கூட பயந்தாங்க. அப்புறம் சேனாதிபதியான வீரையா சகல சுகங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு மனைவியோட சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாரு.